அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நினைவாற்றல் என்கிற ஒரு பெரும் பொக்கிஷத்தை வழங்கியிருக்கிறான். இந்த நினைவாற்றல் தவறுகிற போதுதான் அந்த நினைவாற்றல் எவ்வளவு மதிப்பு வாய்ந்தது, எவ்வளவு முக்கியமானது, மனித வாழ்க்கைக்கு தேவையானது என்பது குறித்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. மறதியின் போது நினைவு எவ்வளவு முக்கியம் என்று அறிந்து கொள்கிறோம். வயோதிகத்தின் போது நினைவு தவறுகிற போது அது எவ்வளவு முக்கியம் என்று அறிந்து கொள்கிறோம். நாம் சிறு வயதில் இருக்கிற போது முதன் முதலாக எந்த நிகழ்வு நமக்கு நினைவுக்கு வந்தது, அப்போது நமக்கு வயது என்ன என்பது குறித்து சிந்தித்தோமானால் ஆச்சரியமாக இருக்கும். பலருக்கு பல காலங்கள் கழிந்ததற்கு பிறகு எட்டு, ஒன்பது அல்லது பத்து வயசுகளில்தான் சில செய்திகள் நினைவில் இருக்கும். உதாரணமாக ஒன்றாம் வகுப்பு படிக்கும்போது சில செய்திகள் நினைவில் இருக்கலாம். ஒன்றாம் வகுப்பு என்று சொன்னாலே அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வயதுக்கு மேலே ஆகிவிடுகிறது. இப்படி சில நிகழ்வுகளை நாம் யோசித்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். மஹமூது பின் ரபி என்கிற ஒரு நபித்தோழர் ஒரு செய்தியை அறிவிக்கிறாங்க. புகாரியில் அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. நான் ஐந்து வயதாக இருக்கிற போது வாளியில் இருக்கிற தண்ணீரை எடுத்து கொப்பளித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் முகத்திலே உமிழ்ந்தார்கள். அது எனக்கு நினைவிருக்கிறது. அப்போது எனக்கு வயது ஐந்து என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த செய்தி புகாரியிலே இருக்கிறது. இப்போ ஐந்து வயதிலே தனக்கு நிகழ்ந்த ஒரு நிகழ்வை நினைவுபடுத்தி சொல்லுகிறார்கள். அது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். அதுபோல ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையிலே நடந்த மிக மிக இள வயதில் நடந்த, இப்போதல்ல, மிக மிக இளவயதில் நடந்த ஒரு நாலு வயசு அஞ்சு வயசுல நடந்த நிகழ்வுகள் என்ன, அது சரியாக நினைவிருக்கிறதா என்று பார்த்தால் அது உண்மையிலேயே ஆச்சரியத்தக்க ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். நினைவாற்றல் எவ்வளவு முக்கியம். மனிதனுக்கு மறதி ஏற்பட்டு விட்டால் அவனால் இயக்க முடியாது.
உண்டோமா, சரியாக உடுத்தோமா, இவர் யார், இவர் எனக்கு என்ன உறவு, இவரால் எனக்கு என்ன ஆக வேண்டும், இவர் எனக்கு நண்பரா எதிரியா, இவர் என்னோடு என்ன செய்கிறார் என்கிற அத்துணை தகவல்களும் நினைவு படுத்தப்படாவிட்டால் அது மிகப்பெரிய அழிவை கொண்டு சேர்க்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சேனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சிறு வயதாக இருக்கிற போது, அதாவது பருவ வயதை நெருங்குகிற போது, ஒரு கழுதையிலே அவர்கள் வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி ஹஜ்ஜின் போது மினாவிலே சுவர் எது தடுப்பு போன்றவைகள் இல்லாமல் பொட்டல் வெளியிலே மக்களுக்கு தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழுகையிலே கலந்து கொள்வதற்காக அவர்கள் தங்களது ஏறி வந்த வாகனம் அந்த கழுதையை மேய்வதற்காக விட்டுவிட்டு தொழுகையினுடைய அணிவரிசையிலே புகுந்து உள்ளே வருகிறார்கள். இதை எவரும் ஆட்சேபிக்கவில்லை என்று ஒரு செய்தியை சொல்கிறார். இதுவும் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ மிகச்சிறிய வயது அந்த நிகழ்வை அவர்கள் சொல்லுகிறார்கள் என்பது ஒரு செய்தி என்றால், சிறு வயது குழந்தைகள் அறியாமல் அந்த தொழுகையினுடைய வரிசைக்குள்ளே வருவது பெரும் குற்றமல்ல என்கிற ஒரு செய்தி இருக்கிறது. அதே நேரத்திலே தொழுகையாளிகளின் குறுக்கே போவது எவ்வளவு பெரிய பாவம் என்று உணர்ந்தால் அதற்காக மாதக்கணக்கில் அல்லது வாரக்கணக்கில் வருடக்கணக்கில் கூட காத்திருக்க தயாராகி விடுவார்கள் என்கிற நபிமொழியும் இந்த இடத்திலே சிந்திக்கத்தக்கது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு நினைவாற்றல் என்கிற பெரும் அருட்கொடையை தந்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போல சில நியமத்துக்கள் அது போவதற்கு முன்னாலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வேலை வருவதற்கு முன்னாலே ஓய்வு, முதுமை வருவதற்கு முன்னாலே இளமை, வறுமை வருவதற்கு முன்னாலே செல்வம். அதுபோல நினைவாற்றல் இழக்கப்படுவதற்கு முன்னாலே அந்த நினைவாற்றலை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாமா இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, குர்ஆனோடு தொடர்புடையவர்களுக்கு இந்த மறதி என்கிற நோய் வருவதில்லை என்று ஒரு கருத்தை சொல்லுவாங்க. மொத்தத்தில் அல்லாஹ் நமக்கு வழங்கிய நியமத்துக்களில் ஒன்றுதான் நினைவாற்றல். இந்த நினைவாற்றலை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தி வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும். இறைவனை அதிகம் நினைவு கூற வேண்டும். அதற்காக நன்றி கூற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்லடியார்களின் கூட்டங்களில் நம்மை இணைத்து வைப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.